அப்போஸ்தலர் நடபடிகளில் நம்ம 13ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை நான் வாசிக்கிறேன். அந்தியோகியா பட்டணத்தில் உள்ள சபையிலே பர்னபாவும் நீகர் எனப்பட்ட சிமியோனும் சிரேனே ஊரனாகிய லூகியும் காற்பந்து தேசாதிபதியாகிய ஏரோது கூட வளர்க்கப்பட்ட மனாயினும் சவுலும் தீர்க்கதரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள். அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்து கொண்டிருக்கிற போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்திற்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். இந்த இடத்துல கூட நம்ம இந்த ரெண்டாவது வசனத்துல பார்க்கும்போது, அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்து கொண்டிருக்கும் போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். பாருங்க, இங்க ரெண்டு காரியத்தை அங்க தெளிவாக சொல்ல, அவர்கள் எல்லாம் கூடியிருந்து அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கத்தில் உபவாசித்து கொண்டிருக்கும் போது, கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்து கொண்டிருக்கும் போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்கு அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். அப்போ இங்க கர்த்தருக்கு ஆராதனை செய்யறாங்க, உபவாசித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு காரியத்தை தெளிவாக ஆவியானவர் இந்த இடத்துல சொல்றதை பார்க்கிறோம். அவர்களுக்கு கூட அந்த பர்னபாவும் சவுலும் அங்க இருக்கிறாரு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் அழைத்த ஊழியத்துக்கு அவர்களை பிரித்து விடுங்கள். அப்போ பவுலையும் பர்னபாவையும் தேவன் அழைத்த நோக்கம் வேற, அவருடைய ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்க. அப்ப அவர்கள் மற்ற மூன்று பேரை குறித்து ஆண்டவர் எதுவும் சொல்லவில்லை. இவர்கள் ரெண்டு பேரையும் குறித்து தெளிவாய் சொல்கிறார், நான் அழைத்த ஊழியத்தை அவர்கள் இங்க இருந்து என்ன செய்யவில்லை. அவர்கள் நான் அழைத்த ஊழியத்துக்கு அனுப்பி விடுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் தேவன் அவர்களை எதற்காக அழைத்திருக்கிறாரோ அந்த வேலையை செய்யாதபடிக்கு இங்க உட்கார்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஆராதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் உபவாசித்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற சபையை நான் பார்க்கும்போது இங்கு இந்த இப்படிப்பட்ட இந்த இரண்டு நிலைமை காணப்படுகிறது. ஒரு கூட்டம் மக்கள் ஆராதனையிலே மிக முக்கிய கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆராதனை தேவனுக்கு பிடிக்கும் என்று சொல்லி அதுல ஒரு பல லெவல்ல அவங்க பல விதமான இசை கருவிகளை அவர்கள் நேர்த்தியாக வாசிக்கிறதிலும் பாடல்களை நேர்த்தியாக பாடுகிறதிலும் அவர்கள் பலவிதமான இசை கச்சேரிகளை நடத்தி இன்னைக்கு நிறைய வாலிப பிள்ளைகள் எழும்பி அவர்கள் சினிமா மட்டுக்களில் எல்லாம் பாடல்களை ஏற்றி என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், நல்ல மியூசிக் எல்லாம் போட்டு நாங்கள் உலக தரத்துக்கு ஏதாக. அதில் ஒரு ஆராதனை வீரருக்கு தம்பி சொல்லும்போது சொல்லுகிறார், நாங்கள் வந்து இப்போ எங்களுடைய போட்டி வந்து அல்ற சில்லறை கூட எல்லாம் கிடையாது, நாங்கள் வந்து சினிமாவில் இருக்கக்கூடிய பெரிய முன்னணி நடிகர்கள் கூட பேர்களை சொல்லி அவர்களுடைய ரேட்டிங்கோட எங்க ஆராதனை இருக்கிறது என்று சொல்லி ஒரு சிறப்பான ஒரு கண்டுக்குட்டி ஆராதனையை அவர் என்ன செய்கிறாங்க, செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தேவனுக்கு பிடிக்கும் அப்படின்னு அது மூலமாக நிறைய வாலிபர்கள் வராங்க, சிறுவர் வராங்க, இளம் பெண்கள் வருகிறார்கள் என்று சொல்லி அதுக்கு நேராக ஒரு கூட்டம் மக்கள் என்ன செய்கிறார்கள், அதற்கு நேராக போய் அங்கிருந்து ஆடல் பாடல், ஜாலியா இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம், மகிழ்ச்சியா இருக்கிறோம் என்று சொல்லி இது தேவனுக்கு பிடிக்கும் என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். சபையில இன்னைக்கு இருக்கிற சபை ஒரு கூட்ட மக்கள் என்னன்னா, கர்த்தர் மனிதனை படைத்ததே ஆராதனைக்காக தான் என்று சொல்லி ஆராதனை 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 என்று சொல்லி அதற்கு ஒரு பெயர் கொடுத்து அதை இவர்கள் மனம் போல செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுலதான் நம்ம வேதத்திலிருந்து 4 ஆராதனைகளை நம்ம சுட்டி காட்டணும். ஒன்று, கண்டுக்குட்டியை செய்து வைத்து கர்த்தருக்கு ஆராதனைன்னு சொல்றது. ஏசாயா தீர்க்கதரிசி 1ஆம் அதிகாரம் 13 பார்க்கும்போது வீண் ஆராதனை என்று ஆண்டு சொல்கிறார். மத்தேயு 15:9 மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து தேவன் வெறுக்கக்கூடிய ஆராதனைகளை, அதாவது வீணான ஆராதனைகளை செய்கிறார்கள். அங்கே ஏசாயால சொல்லப்பட்டது கர்த்தர் வெறுக்கக்கூடிய ஆராதனை. அடுத்து நம்ம கொலோசியர்ல போய் பார்க்கும்போது 2 அதிகாரத்துல அங்க பார்க்கும்போது சுய இஷ்டமான ஆராதனை என்று 4 வித்தியாசமான ஆராதனைகள். இந்த ஆராதனைகள் எல்லாமே இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் இந்த ஆராதனை செய்கிறதை பார்த்து ஒரு சில மக்கள் இது தேவனுக்கு ரொம்ப பிடிக்கக்கூடிய விஷயங்கள் என்று சொல்லி அதுல அவங்க ரொம்ப தீவிரமாக இன்வால்வ் ஆகி கொண்டு இருக்கிறார்கள். மறுபக்கத்துல ஒரு கூட்டம் ஜனங்கள் என்னன்னா, ஆண்டவர்களுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து உபவாசம், நம்ம உபவாசம் போட்டு ஜெபிக்கிறது, நம்ம கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறது, நம்முடைய முழங்கால் யுத்தங்கள், நம்ம வந்து அந்த ஜெபம் 72 மணி நேர ஜெபம், 24 மணி நேர ஜெபம், அதுல பல இது காரியங்கள், ஜெபத்துல பல விஷயங்கள், இவைகளை செய்தோம்னா கர்த்தருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இது ரெண்டையும் குறித்து ஆண்டவர் வந்து பேசல. பவுலையும் பர்னபாவையும் வந்து என்ன சொல்றாருன்னா, அவங்கள நான் அழைத்த ஊழியத்துக்கு நீங்க கொஞ்சம் பிரித்து விடுங்கப்பா, நான் அவங்கள அழைத்தது இதற்காக அல்ல. அதுக்கு தொடுத்து பவுலும் பர்னபாவும் என்ன செய்தாள்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, அது அவர்கள் பல பட்டணங்களுக்கு அங்கிருந்து போய் அவர்கள் அங்க போய் இந்த ரெண்டையுமே செய்யலை. என்ன செய்யவில்லை என்று சொன்னால், ஜெப கூட்டங்களையும் அவர்கள் நடத்தி கொண்டு செய்து கொண்டிருக்கவில்லை, ஆராதனை கூட்டத்தையும் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கவில்லை. அவர்கள் அற்புத சுகமளிக்கும் கூட்டங்கள் நடத்தினார்கள். அவர்கள் போய் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள், அங்கிருந்த வியாதியஸ்தர்களை சுகமாக்கினார்கள். சபையை தேவன் அழைத்தது இந்த ஆராதனை பண்ணி கொண்டிருப்பதற்காகவும் அல்லாவிட்டால் அவருக்கு உபவாசம் போட்டுக்கொண்டு ஜெப கூட்டம் நடத்தி கொண்டிருப்பதற்காக மட்டும் அல்ல. இவைகள் ரெண்டும் செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆண்டவர் அந்த 3 பேரை குறித்து ஒன்றும் சொல்லலை. சரி அவங்க செய்துட்டு போறாங்கன்னு விட்டுறது மாதிரி இது ஒரு பார்ட் ஆஃப், அதாவது ரொம்ப ஒரு சின்ன பார்ட். தேவனை நம்ம ஆராதிக்கிறதுலையும் தேவனிடத்துல நம்ம ஜெபிக்கிற காரியம், ஜெபிக்கிறது ரொம்ப முக்கியமான காரியம்தான். அது தனி ஜெபத்துக்கு தான் வேதம் இயேசு கிறிஸ்து அதிகமான முக்கியத்துவத்தை கொடுத்திருந்தார். அவர் ரா முழுவதும் ஜெபித்தார். அதிகாலையில இருட்டோடு போய் ஜெபித்தார். பகல் வேளைகள்ல இயேசு கிறிஸ்துடைய 3 வருட ஊழியத்துல நீங்க எந்த இடத்துலயும் போய் மக்களுக்காக நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன், ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர்களுடைய விண்ணப்பங்களுக்காக நான் பிதாவிடத்துல ஜெபிக்கிறோம் என்று சொல்லியோ அவர் எந்த ஜெப கூட்டத்தையும் அவர் நடத்தவில்லை. அந்த 3 ஆண்டுகள்ல அவர் எந்த உபவாசத்தையும் அவர் கடைபிடிக்கவும் இல்லை. அவர் ஊழியத்துக்கு வருவதற்கு முன்பாக 40 நாட்கள் பரிசுத்த ஆவியானால் வழி நடத்தப்பட்டு அவர் உபவாசத்துல இருந்தாரு. அந்த உபவாசத்துல அவர் மிக முக்கியமாக மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையை கொடுக்கக்கூடிய பிசாசை அவர் ஜெயிப்பதற்காக பரிசுத்த ஆவியானவர் அவரை வழி நடத்தினார். அங்கு அவர் பிசாசை ஜெயித்தார். தேவனுடைய வார்த்தைகளை பேசி அவனை ஜெயித்தார். ஜெயித்து விட்டு அவர் நேரடியாக என்ன செய்து விட்டார் என்றால் ஊழியத்திலே அவர் இறங்கிவிட்டார். அவர் போய் பரிசுத்த ஆவியினாலும், வேதம் சொல்லுகிறது, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிரப்பினார். அவர் நன்மை செய்கிறவராய், அப்போஸ்தலர் 10:38 நம்ம அதை வாசிக்கிறோம். அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். The 3.5 years அவர் அது பிறகு எந்த உபவாசத்தையும் அவர் கடைபிடிக்கவில்லை, எந்த உபவாச கூட்டமும் நடத்தலை. இந்த 2 விஷயமும் அவர் பண்ணல. இன்னைக்கு சபை பண்ணிட்டு இருக்கிற இந்த 2 காரியத்தை இயேசு கிறிஸ்து தன்னுடைய 3 ஆண்டு ஊழியத்துல அவர் செய்யவே இல்லை. ஜெப கூட்டம் நடத்துறோம், ஜெப கூட்டம் நடத்துறோம்ட்டு ஜெப கூட்டத்தை நடத்திட்டு இருக்கல. அவர் ஆராதனை நடத்துறோம், ஆராதனை நடத்துறோம் என்று அவர் எதையும் செய்யவில்லை. அவர் தான் எந்த ஊழியத்திற்காக இந்த உலகத்துக்கு வந்தனோ அந்த ஊழியத்தை அவர் செய்கிறார். அந்த ஊழியம் என்ன? பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிரப்பப்பட்டு பிசாசின் வல்லமையிலே அகப்பட்டவர்களை விடுதலை ஆக்குற ஊழியம், பிணியாளிகளை சுகமாக்குற ஊழியம், மரித்தோரை உயிரோடு கூட எழுப்புற ஊழியம், இலவசமாய் பெற்றதை இலவசமாய் கொடுக்கிற ஊழியம், ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை எல்லா மக்களுக்கும் பிரசங்கிக்கிறது. அது பாவ மன்னிப்பையும் மனம் திரும்புதலையும் குறித்து மக்களுக்கெல்லாம் பிரசங்கிக்கிறது. இதுதான் தேவன் ஊழியமாக கருதுகிறார். இதைதான் தேவன் தான் அழைக்கப்பட்டதற்கு, தான் அனுப்பப்பட்டதற்கு முகாந்திரம் என்பதை அவர் செய்து காட்டினார். அதற்காக தான் இந்த சீஷர்களை அவர் தெரிந்தெடுத்தார். தெரிந்தெடுத்து அவர்களை சொல்றார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் நீங்கள் என்ன செய்யுங்கள், சீஷராக்குங்கள். நீங்கள் புறப்பட்டு போய், எங்க புறப்பட்டு போனோம்? நீங்க எருசலேமிலும் யூதாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் நீங்கள் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே நீங்கள் அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்கள். அவர்களுக்கு நான் உங்களுக்கு கற்பித்தவைகளை அவர்கள் கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கள். அப்ப நான் உங்களுக்கு என்ன கற்பிக்கிறேனோ இதை அவர்கள் கை கொள்ள வேண்டும்.